வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க போய் அந்த வெள்ளைக்கான ஒரு அளவு தெலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த ஜேசிபி டேக்ஸ் வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியர் கீரு கிரௌண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டைமிங்க்கு ஆயில் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கே க்ரௌன் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்ன புஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காக இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துருக்குதுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க ரைட் பண்ணிட்டு இருந்திங்கனா இன்னொரு திருட்டு அவுட் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க ஒரு கைப்பட ஓடிய வேண்டிங்க பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டியங்க குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்த வேண்டியங்க இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபி காரோ நெரு சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க ஜிபண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க முன்னாடி பக்கெட் டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட் டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய புஸ்ஸு குட் குட்கண்டிஷனுங்க முன்னாடி பூமனுடைய பின்ன புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமனுடைய பெண்ணு புஸ்ஸு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் ஆயில் ஜெலாம் இல்லாம நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி த்ரீஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நெகலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்